சீலப்பாடி ஊராட்சியை திண்டுக்கல் மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் 300க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திங்கட்கிழமை மதியம் 1 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே உள்ளது சீலப்பாடி ஊராட்சி. இங்கு 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இதில் 1300க்கும் மேற்பட்டோர் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களாகும். இவர்கள் கூலி வேலைக்கு சென்று வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். மேலும் அடிப்படை வாழ்வாதாரமாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பியே உள்ளனர். சீலப்பாடி ஊராட்சியை திண்டுக்கல் மாநகராட்சியுடன் இணைத்தால் தங்களுக்கு தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு, குழந்தைகள் படிப்பதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும் என்றும், இதனால் கிராம மக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகவே சீலப்பாடி ஊராட்சியாகவே செயல்பட தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சீலப்பாடி ஊராட்சியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்தனர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியர் பூங்குடியிடம் வழங்கினர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், மாநகராட்சியுடன் இணைத்தால் எங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும். ஆகையால் மாநகராட்சியுடன் இணைப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும் என தெரிவித்தனர். மேலும் இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த முருகேசன் கூறுகையில்,
சீலப்பாடி ஊராட்சியை திண்டுக்கல் மாநகராட்சியுடைய எதிர்ப்பை தவிர்த்து தொடர்ச்சியாக அது ஊராட்சியாகவே தொடர வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் அனைவரும் இப்போ கிராம மக்கள் அனைத்து திரண்டு உயர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூலமாக தமிழக அரசுக்கு மனு செய்து கொடுக்க வந்துள்ளோம். இது மாநகராட்சியோடு இணைக்கும் பட்சத்தில் முதல்ல வாழ்வாதாரம், அதாவது ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். குறிப்பாக ஒரு 2000த்துக்கு மேற்பட்டோர் வந்து 100 நாள் வேலை அரசு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலையை நம்பி தான் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் உடனே முடங்கி போய்விடும். அவங்க அடுத்த நாள் உணவுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் அதுபோக ஏற்கனவே வந்து அதே மாதிரி இலவச வீடுகள், கலைஞர் காப்ப வீடுகளாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசு வீடுகளாக இருக்கட்டும், அந்த வீடுகள்லாம் இலவசமாக கட்டித்தர்றதும் பறி போய்விடும். ஏற்கனவே மாநகராட்சியில் நிதியில் தத்தளிக்குது. அப்படிப்பட்ட மாநகராட்சியோட ஒரு 10 ஊராட்சிகளை, சீலாப்பாடி உள்ள 10 ஊராட்சிகளை இணைக்கும் பட்சத்தில் மாநகராட்சி 3 மடங்கு பெருசாக இருக்கும். இப்போ இருக்கிற மாநகராட்சி, சின்ன மாநகராட்சியிலே அடிப்படை வசதிகளை செய்ய முடியாத திணறி கொண்டிருக்கிற மாநகராட்சி நிதி நெருக்கடியால் இப்படி இந்த ஊராட்சிகளை இணைத்தாலும் எந்த ஒரு அடிப்படை வேலைகளும் மக்களுக்கு கிடைக்காம போய்விடும். மத்திய அரசோட நேரடி நிதிகளும் கிடைக்காது. இந்த 100 நாள் வேலையை நம்பி தான் இந்த பகுதி மக்கள் நிறைய பேர் குடும்பங்கள், அதாவது குறைந்தபட்சம் 2000 பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்வாதாரம் முற்றிலும் தடைபட்டு போயிடும். எனவே அதனால் தொடர்ச்சியாக இந்த ஊராட்சி சீலப்பாடி ஊராட்சியாக தொடர வேண்டும் என்று இப்போ ஒரு 1000 பேர் இருக்கும் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய மக்கள் இருக்காங்க. உள்ளே வர்றதுக்கு அவங்க வழி அனுமதி தரல. அதனால் வெளியில் கலெக்டர் அலுவலகத்துக்கு வெளியில் நிற்கிறாங்க நிறைய பேர், 1000 பேர் பக்கம். இது தொடரும் பட்சத்தில் இதை அரசு உடனே கவனம் செலுத்தி எடுக்காத பட்சத்தில் தொடர்ந்து மக்களை திரட்டி பெரிய அளவில் தொடர் போராட்டங்கள் நடைபெறும். ஊராட்சியாக அறிவிக்கும் வரை நிச்சயமாக தொடர் போராட்டங்கள் நடைபெறும் என்று கூறிக்கொள்கின்றோம்.
பேர் என்ன?
என் பேர் முருகேசன், சமூக ஆர்வலர், நந்தவனப்பட்டி. மற்றும்.